ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை ஞாயிற்றுக்கிழமையில் ஒரு திருப்பம் ஏற்படும் நிச்சயமாக. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. நீ கேட்பது இப்போது கிடைக்கும். நீ கேட்டது இப்போது கிடைக்கும். கிடைத்ததை உனக்காக நான் நிலைக்கச் செய்வேன். சாவி துருப்பிடித்து உதிர்ந்து போகும் முன் பூட்டை திறந்துவிடு. இல்லை என்றால் உள்ளே இருப்பது என்னவென்று தெரியாமலேயே வாழ்க்கை முடிந்துவிடும். அதே நேரத்தில் அதிகம் நல்லவனாக இருக்க நினைக்காதே. அதிகமாக நல்லவனாக இருக்கவும் நினைக்காதே. அப்படி இருக்கும் பட்சத்தில் உன்னை நடிகன் என்று சொல்லிவிடுவார்கள். அதிக அன்போடும் நடந்து கொள்ளாதே, அடிமையாக்கி விடுவார்கள். அதீதமான பொறுமையுடனும் நடக்காதே, பைத்தியம் ஆகும் வரை விடமாட்டார்கள். ஆகவே வெளிப்படையாகவும் இருந்து விடாதே, பலர் உன்னை வெறுக்க நேரிடும். எல்லோரையும் நம்பிவிடாதே, ஏமாற்றப்பட பலர் காத்திருக்கிறார்கள். லட்சியமே முக்கியம். இலக்கு இல்லாமல் எதிலும் பயணிக்காதே. உன் பயணம் வெறும் பாத யாத்திரையாக மட்டுமே இருந்துவிட வேண்டாம். ஆம், உன் லட்சிய கனியை தொட்டுவிடு. பள்ளத்தில் இருக்கிறோமே என்று பதற வேண்டாம். பள்ளத்தில் விழுந்து கிடக்கிறோமே என்று பதற்றம் அடைய வேண்டாம். சொடக்கு போடும் நேரத்தில் உன்னை உச்சாணி கொம்புக்கு இந்த சாயப்பா கொண்டு வந்து விடுவேன். குணம் உள்ளவர் கோபுரம் போல, பணம் உள்ளவர் கலசம் போல. கோபுரம் மீது கலசம் இருக்கும். கலசங்கள் மாற்றப்படலாம், ஆனால் கோபுரங்களை அசைக்க முடியாது. குணமே என்றும் நிலைத்திருக்கும். தெரிந்தே செய்யும் பாவங்கள் கங்கையிலும் போகாது, கண்ணீரிலும் கரையாது, மண்ணிலும் மறையாது. ஆகவே ஒருபோதும் பாவத்தை செய்யாதே என் செல்லமே. உன் வாழ்வில் இருள் நீங்கி வெளிச்சம் தரும் நாள் வந்துவிட்டது. இனி மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். மனதை அமைதியாக வைத்துக்கொள்ள பழகு. முடிந்த நிகழ்வுகளை எத்தனை காலம்தான் நினைத்து கொண்டே இருப்பாய்? உடனே மாற்றம் வராது, ஆனால் மாறும். பொறுமையாக இரு. நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவு நிச்சயமாக காத்திருக்கிறது. கவலைப்படாதே. ஆம் செல்லமே, நாளைய விடியலில் உன் வாழ்வு சூரியனாக ஒளிரப் போகிறது. உன் சுமைகளுக்கு இந்த இரவு முடிவாக இருக்கட்டும். நாளை விடியும் போது உன் வாழ்வு சூரியனாக ஒளிரட்டும். துன்பங்களை கண்டு துவண்டு விடாதே. இன்பங்களை கொண்டு பெருமிதம் கொள்ளாதே. எதை நோக்கி பயணிக்கின்றாயோ அதுவாகவே மாறிவிடு. இனி வரும் ஒவ்வொரு நாளும் வெற்றிக்கானதேதான். தொலைந்து போன நாட்களை எண்ணி வருந்தினால் இருக்கின்ற மீதி நாட்களும் தொலைந்து போய்விடும். தொலைந்து போன நாட்களை எண்ணி வருந்தினால் இருக்கின்ற மீதி நாட்களும் தொலைந்து போய்விடும். உன் துன்பம் தீரும் என்பது சர்வ நிச்சயம்.
புகழ்ச்சிக்கு மயங்காதே, உன் தவறுகள் அதிகமாகும். இகழ்ச்சியை ஏற்றுக்கொள், உன் தவறுகளை நீ திருத்திக் கொள்வாய். நீ அறிவாளியாக இருந்தால் நிச்சயமாக குழப்பம் வராது. துளி உள்ளவனாக இருந்தால் அச்சம், அதாவது பயமே உன் பக்கமே வரவே வராது. உன் தூணாக நான் இருப்பேன். கவலைப்படாதே என் செல்லமே. வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து ஸ்தம்பித்து விட்டதா? வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து உன்னை ஸ்தம்பித்து விட்டதாகவே உணர்கிறாய். ஆனால் அது உன்னையும் உன் வாழ்க்கையையும் நல்ல திசைக்கு போக காரணமாக இருந்தது. நீ போகும் பாதையின் முட்கள் உன்னை குத்தி வழிகண்டது என நினைப்பது சரிதான். ஆனால் அந்த முட்கள் உன் கால்களில் குத்தாவிட்டால் நீ மேலேயே நிமிர்ந்து கொண்டேதான் நடந்திருப்பாய். கீழே குனிந்து பாதை எப்படி இருக்கிறது என்று பார்த்திருக்க மாட்டாய். அந்த இடத்தில் முட்கள் குத்தினால்தான் அந்த இடத்திலிருந்து உன்னையும் உன் பாதையையும் நீ கவனிக்க ஆரம்பித்தாய். புரிகிறதா? முட்கள் சிறு வழியை ஏற்படுத்தி இருக்கலாம். ஆனால் அது நீ பயணிக்கும் பாதை எப்படி இருக்கின்றது, உன் கவனம் கீழேயும் உன் பயணத்தில் இருக்க வேண்டும் என்பதை நான் உணர்த்துவதற்காகத்தான் அந்த சிறு முள்ளின் மூலம் உனக்கு நான் கற்பித்தேன். ஆகவே கீழே படுகுழியும் இருக்கும் என்பதை காமிப்பதற்காகத்தான் உனக்கு குத்தின முள்ளை முள்ளை குத்தியதாக காண்பித்தேன். கவலைப்படாதே. நிச்சயமாக உன் உருக்கமான வேண்டுதல்களை நான் கேட்டேன். உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி தர நிச்சயமாக தொடங்கி விடுவேன். ஆகவே இதன் நாளை காலை தொடக்கத்திலேயே அதன் அறிகுறியாக நல்ல செய்தி ஒன்று உன் செவியில் கேட்பாய். இந்த சாயப்பா ஒரு முறை வாக்கு கொடுத்து விட்டாலோ, உன் வீடு தேடி வந்து விட்டாலோ, அங்கு அன்னத்திற்கு குறை இருக்காது, செல்வத்திற்கு பஞ்சம் இருக்காது, அமைதியும் நிம்மதியும் வாழ்வில் பூத்து குலுங்கும். இல்லை என்ற சொற்களே இனி உன்னிடத்தில் இருக்காது. அப்படித்தானே என் செல்லமே? இன்று நான் உன் இல்லத்திற்கு வந்து இந்த நல்ல செய்தியை தெரிவிக்க வந்தேன். கூடிய விரைவில் நான் உன்னை உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் செல்லப் போகிறேன். உன் வாழ்வில் சோதனையை கொடுத்து பொறுமையை சோதிப்பேனே தவிர என்றும் இந்த சாயப்பா உன்னை வேதனையில் வீழ்த்த மாட்டேன். அனைவராலும் புறக்கணிக்கப்பட்டு இப்போது ஏமாந்து நின்று கொண்டிருக்கிறாய். அப்படித்தானே? தேவையில்லாமல் மனதை போட்டு வருத்தி கொள்ளுகின்றிருக்கிறாய். நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டிருக்கிறாய் என்பதை நான் நன்கு அறிவேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, எந்த கஷ்டம் வந்தாலும் கவலைப்படக்கூடாது. உனக்கான மாற்றங்கள் நிச்சயமாக நாளை காலை பொழுது நல்ல பொழுதாகத்தான் அதிலிருந்து உனக்கு தோன்றும். நாளை காலை வரை பொறுத்திருந்து பார்.
உனக்கு குற்றம் சொல்ல 1000 காரணங்கள் இருக்கலாம். ஆனால் மன்னிக்கவும் மறக்கவும் ஒரே காரணம்தான். அது என்ன காரணம்? அது என்னது? அன்பு. அன்பு மட்டும்தான் உன்னை குறை கூறும் ஒருவருக்கு உத்தமனாக இருக்கணும்னு நினைக்காதே. உன்னை நம்பும் சிலருக்கு நல்ல மனிதனாக இருக்க விரும்பு. கடினமான இலக்கை நோக்கி பயணம் செய்யும் போது இடையில் நம்பிக்கை இழந்து நின்றுவிடக்கூடாது. ஏனென்றால் நீ எவ்வளவு தூரம் கடினமான பாதையை நீ கடந்து வந்திருக்கிறாய் என்று நீயே திரும்பி பார்க்கும்போது இவ்வளவு தூரத்தை கடந்து வந்துவிட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரம் தானே கடந்து விட்டால் வெற்றி அடைந்து விடலாம் என்ற நம்பிக்கை உனக்குள்ளேயே பிறக்கும். நம்பிக்கைதானே வாழ்க்கை. நாளை பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. உன்னுடைய அனைத்து கேள்விகளுக்கும் இந்த சாயப்பா இப்பொழுது பதில் சொல்ல காத்திருக்கிறேன். சாயப்பா, எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்கின்றதா? மற்றவங்க எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறார்களே, ஆனால் நான் மட்டும் ஏதோ ஒரு வலியை எப்பொழுதும் சுமந்து கொண்டே இருக்கிறேனே, எனக்கான நிம்மதியே இல்லையே, சிரிப்பு இல்லை, கவலைகள் மட்டும்தானே அதிகமாக கொண்டே இருக்கிறது என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாயே. அதுக்கு நான் உனக்கு பதில் தருகிறேன். நாளைய பொழுது உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளையும் நான் நிறைவேற்றி தந்து விடுவேன். நாளை காலை பொழுது இது சாய்பாபாவின் வாக்குறுதி. கவலைப்படாதே, நான் உன்னுடன் தான் இருக்கிறேன், உன்னுள் இருக்கிறேன், உன் கூடவே இருக்கிறேன், உன் நிழலாகவே இருக்கிறேன். ஆகவே இந்த சாயப்பா மீது பாரத்தை போட்டுவிட்டு நீ தைரியமாக இரு, நான் பார்த்துக்கிறேன். இவ்வளவு காலம் பொறுத்தாய், இன்னும் நாளை காலை வரை பொறுக்க மாட்டாயா? நிச்சயமாக உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.